வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to imperfect show finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 243 புள்ளிகள் அதிகரித்து 24,853ல நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 769 புள்ளிகள் அதிகரித்து 81,721ல முடிவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ஏற்றம் தான். இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன, இந்த ஏற்றம் தொடருமா அப்படிங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், மார்க்கெட் இறங்கி இருந்தது, இன்னைக்கு வந்து ஏறி இருக்கு.
ஆமா,
ஒரு மிக்சட் சிக்னலா இருக்கு சார். ரிவர்ஸ்ல போறோமா இல்ல ஃப்ரண்ட்ல போறோமா, ஃப்ரண்ட்ல போறோமா ரிவர்ஸ்ல போறோமா அப்படிங்கிற மாதிரி தான் சார் இருக்கு.
இல்ல, சி பை அண்ட் லார்ஜ் நான் மார்க்கெட்டோட டவுன்வர்ட் ட்ரெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னேன். அப்வர்ட் ட்ரெண்ட்ல வந்து பழைய ரெசிஸ்டன்ஸை தாண்ட முடியாத ஒரு சூழல்ல இருக்குது, அவ்வளவுதான். அதை ரீச் பண்ண கூட முடியாத ஒரு சூழல்ல இருக்கு. ஏன்னா அதற்கான ட்ரிகர் பாயிண்ட் இப்ப எதுவும் இல்லை சந்தையில. அதுதான், அதனால பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தல்ல அந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் டெம்பரரியா 24,400ல ஒரு சப்போர்ட், 24,900 ஆர் 25,000 கிட்ட ஒரு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ஒரு 700-800 புள்ளிகளுக்குள் ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கிறது நம்ம பாக்குறோம். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நேத்தே பேசினப்ப சொன்னேன், சென்ற வாரம் பேசும்பொழுது சொன்னோம், அடுத்த வாரம் ஒரு கரெக்ஷன் இருக்கும்னு. அது மாதிரி இருந்தது. அதற்கு பிறகு அது வந்து கரெக்ஷன் தானே தவிர ஹெல்த்தியான கரெக்ஷன், பட் வந்து இது வந்து வீழ்ச்சின்னு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்று இறங்குறப்ப நீங்க கேட்டப்ப கூட சொன்னேன், மிக்சட் சிக்னலா இருக்கு அப்படின்னு. நீங்களும் சொன்னீங்க 52 வீக் ஹை அதிகமா இருக்கு சார். அதே மாதிரி நேத்து மார்க்கெட் இறங்கி இருந்த போது கூட 52 வீக் ஹை அதிகமா இருக்கு. அதே மாதிரி வந்து அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது அதிகமா இருக்கு. அந்த மாதிரி மிக்சட் சிக்னல்ங்கிறது சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் இண்டிகேட் பண்ணுது. நேற்று எப்படி எல்லா செக்டாரும் இறக்கத்துல இருந்ததோ இன்னைக்கு எல்லா செக்டாரும் ஏற்றத்துல இருக்கு. நேற்று எப்படி அட்வான்ஸ் டிக்ளைன்ல வந்து டிக்ளைன் அதிகமா இருந்ததோ இன்னைக்கு அட்வான்ஸ் அதிகமா இருக்கு. So I think it's a sideways trend and it continues. And அது இறங்குறதுக்கு இந்த மாதிரி ஏறுறப்ப என்ன ப்ராப்ளம்னா FII விற்க வந்துடுறாங்க. அதுதான் ப்ராப்ளம். FII ஏன்னா பீரியாடிக்கல் ப்ராஃபிட் புக்கிங் அந்த மாதிரி விற்க வந்துடுறாங்க. FII விற்கிறதுனால திரும்ப இறங்கி அந்த பழைய லெவலுக்கு போகுது. அங்க போகணும்னு சப்போர்ட் இருக்கு. ஏன் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, majority of the mutual funds in India are sitting on huge cash. நம்ம முதலீட்டாளர்கள் SIP மூலமாகவும் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக நிறைய பணம் கட்டியிருக்காங்க. அந்த பணம் பூரா அங்க இருக்கு ரொக்கமாக முதலீடு செய்யாமல். சோ நல்லா இறங்குனா அவங்க வாங்க வந்துடுறாங்க, ஏறுனா FII விற்க வர்றாங்க. சோ இந்த போராட்டத்திற்கு நடுவுல தான் இந்த ஒரு 500ல இருந்து 700 புள்ளிகள் ஏற்ற இறக்கம்ங்கிறது நடந்துகிட்டு இருக்கு நம்ம பாக்குறோம்.
இந்த ஏற்ற இறக்கத்துல இறங்குறப்ப வாங்கி 2 நாள் ஏறோனே விற்கிறது அதெல்லாம் ஓகே பண்ணலாமா சார்?
ஆமா, இல்ல அது வந்து டே ட்ரேடர்ஸ் ஹெட்ஜர்ஸ் தான் அதை பண்றாங்க லிக்விடிட்டியை.
அந்த மாதிரி எல்லாம் இந்த காலகட்டத்துல
அதனால அது வந்து எக்ஸாகரேட் ஆகுது. 100 புள்ளி அதிகரிச்சிருக்க வேண்டியது 200 அதிகரிக்கிறதோ, 100 இறங்கி இருக்க வேண்டியது 200 அதிகரிக்கிறதோ காரணம் தான் ஹெட்ஜ் பண்றவங்க ஸ்பெகுலேட்டர்ஸ் தானே தவிர அந்த ஒரிஜினல் இனிஷியல் மூவ்மெண்ட்ங்கிறது வந்து ஜெனுவன் செல்லர்ஸ் ஆர் ஜெனுவன் பையர்ஸ்னால நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அதை வந்து ஆல்பா பீட்டான்னு சொல்லுவோம். அதை அதிகப்படுத்தக்கூடியது இந்த மூவ்மெண்ட் தான். இது குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த வாரம் முழுக்க தொடர்ந்து FIIs நிறைய வித்திருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்திருக்கோம்.
சார், இந்த வாரம் நம்ம பேசுறப்ப செவ்வாய்க்கிழமை FII 10,000 கோடி வித்துருந்தாங்க நம்ம பேசணும். இப்ப 5,000 கோடி வித்துருக்காங்க.
ஆமா,
ஏன் சார் தொடர்ந்து விற்கிறாங்க அவங்க?
செவ்வாய் என்று ஒரு 10,000 கோடிக்கு மேல, நேற்று ஒரு 5,000 கோடிக்கு மேல, 17,000 கோடி இந்த வாரம் மட்டும் வித்திருக்காங்க. அப்படின்னா என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அவ்வப்போது லாபத்தை பதிவு செய்வதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட அதை தாண்டி அவங்க பாண்ட்ஸும் வித்திருக்காங்க, இந்தியன் பாண்ட்ஸும் வித்திருக்காங்க, கடன் பத்திரங்களும் வித்திருக்காங்க, பங்குச்சந்தையிலும் வித்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா, ஜப்பான் இது ரெண்டும் மிக வலுவான ஒரு பாதுகாப்பான பொருளாதாரமாக கருதப்படுவது. இவங்களுடைய கவர்மெண்ட் பாண்ட்ஸ், ட்ரெஷரி அதனுடைய ஈல்டு வந்து அதிகமாயிருக்கு. ஈல்டு அதிகமாயிருக்குன்னா என்ன அர்த்தம்னா, அந்த பாண்டினுடைய விலை குறைவாக இருக்கு, அல்லது அதுல செய்யக்கூடிய முதலீடுக்கு வரக்கூடிய வருமானம்ங்கிறது அதிகமா இருக்கு. உதாரணமாக 30 ஆண்டு கால 30 இயர் பாண்டுன்னு சொல்லக்கூடியது US treasury பாண்டுக்கு 5% மேல ஈல்டு இருக்கு. அதே மாதிரி ஜப்பானிய பாண்டு பாத்தீங்கன்னா 3% மேல ஈல்டு. 3 வந்து ரொம்ப ஜாஸ்தியான்னு கேட்கலாம். ஜப்பான் மாதிரி ரொம்ப பாதுகாப்பான ஒரு முதலீட்டுல அந்த அரசு கடன் பத்திரங்கள்ல 3% மேல ஈல்டு கிடைக்குதுன்னா, நம்ம 6% 6.5% நம்ம வளரும் பொருளாதாரம் இருந்தா 6 விட அந்த 3.5 தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப பாதுகாப்பானது, 30 ஆண்டு காலத்திற்கானது. அந்த ட்ரெஷரி ஈல்டு கடன் பத்திரங்கள் மீதான வருவாய் அதிகரிப்பதன் காரணமாக பாதுகாப்பான முதலீடாக இருக்கிறதுனால, பங்குச்சந்தையில் அதிகமா லாபம் இருக்கிறதுனால லாபத்தை பதிவு செய்து ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு போய் அந்த மாதிரி கடன் பத்திரங்கள்ல முதலீடு செய்ய துவங்கி இருப்பது ஒரு முக்கியமான காரணம்.
இப்ப திருப்பி வருவாங்களா சார் அவங்க?
வருவாங்க நிச்சயமா. வேல்யூவேஷன் நமக்கு சீப் ஆகும் பொழுது வருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன் சீப்பா இல்ல. டெக்னிக்கலி மார்க்கெட் புல்லிஷா இருந்தாலும் தற்காலிகமாக வேல்யூவேஷன்ங்கிறது வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணல. அதற்கான வேல்யூவேஷன் அடுத்த 2-3 காலாண்டுகள் நம்முடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கும்னா, அந்த மார்கன் ஸ்டான்லி சொன்ன மாதிரி சென்செக்ஸ் 89,000 போகும்லாம் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. அப்ப அது அந்த நம்பிக்கை வரும் பட்சத்துல அவங்க வந்து திரும்ப மீண்டும் வாங்க வருவார்கள். அல்லது வேல்யூவேஷன் குறையணும். ஒன்று ஏர்னிங்ஸ் அதிகரிக்கணும் அடுத்த 2 காலாண்டுகள்ல, அந்த நம்பிக்கை வரணும். இல்லைன்னா வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த வேல்யூவேஷன் குறைந்து ஒரு 1000 புள்ளிகள் குறைஞ்சிச்சுன்னா அப்ப வாங்க வருவாங்க. சோ ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்தா மீண்டும் வாங்குவதற்கு வருவார்கள்.
இப்ப இந்த 15,000 கோடி வாங்கி இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாண்ட்ல எல்லாம் முதலீடு பண்ணிருப்பாங்கல்ல சார்?
ஆமா,
அப்புறம் எப்படி சார் அந்த அதே பணத்தை முதலீடு பண்ண பணத்தை எடுத்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இது நல்ல கேள்வி. அதாவது இது எடுத்த உடனே உடனே நேரடியாக அங்க போய் வாங்க மாட்டாங்க. சோ அதற்கு தேவையான ஒரு ரொக்கத்தை அவங்களும் அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வப்பொழுது லாபத்தை பதிவு செய்து கொஞ்சம் ரொக்கத்தை சேர்த்துக்கிட்டே வர்றது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் பொழுது வாங்குவாங்க. சோ அது மாதிரி தான் அது பண்ணிருப்பாங்க. அதுல ஒரு பார்ட் கேஷா வச்சிருப்பாங்க. இப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம கொடுத்த பணத்தை பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மியூச்சுவல் ஃபண்ட் 25% கேஷா வச்சிருக்காங்க, 75% இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க ஆல்ரெடி. சோ அந்த 25ல அப்பப்ப 5% இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, 8% பண்ணுவாங்க, நடுவுல லாபம் பதிவு பண்ணுவாங்க. சோ அப்படி மிக்சடா இருக்கிறதுனால ரொக்கம் இருக்கும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. அந்த மாதிரியான ஒரு சூழல் நீங்க சொன்ன மாதிரி முழுவதா பிளாக் பண்ணிட்டாங்கன்னா வருவதற்கு அப்ப அது ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல அவங்க வரமாட்டாங்க. அது மாதிரி டயத்துல வந்து சந்தை பெரிய ஏற்றத்தை சந்திக்காது, சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கு போகும். அது நடந்திருக்கு, அந்த மாதிரி நடந்திருக்கு.
வர வாரங்கள்லயுமே FII விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
பங்குச்சந்தை தொடர்ந்து இதே மாதிரி வந்து இந்த 25,000 தொடக்கூடிய அளவுல இருந்து பங்குகளுடைய ஏற்றம் இருந்து அந்த ஈல்டு, ட்ரெஷரி ஈல்டு அதிகமா இருக்கும் பட்சத்துல பங்குச்சந்தையில் FIIs வந்து வித்துட்டு அங்க மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் தற்காலிகமாக அதிகம் இருப்பதா நான் பாக்குறேன். ஏன்னா இந்த காலாண்டு முடிவுகள் பெரும்பகுதி வந்துருச்சு. வந்த முடிவுகளை நான் மோசம்னு சொல்றதுக்கு இல்ல, ரொம்ப ஓஹோ பிரமாதம்னு சொல்றதுக்கான அறிகுறியும் இல்லை.
யாருமே அடுத்த காலாண்டு பிரமாதமா இருக்கும்னு பெரிய கைடன்ஸ் நிறைய பேர் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இன்னைக்கு கையில இருக்க காசு ரொம்ப முக்கியம் அப்படின்னு செய்வாங்க. அதுக்காக நஷ்டத்துல வித்துட்டு போக மாட்டாங்க, அல்லது அடித்து பங்குச்சந்தையை விழ செய்து போவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. நம்ம கையில இருக்கக்கூடிய ரொக்கம் இந்த கேஷ் சேஸ் பண்ணி வேல்யூவேஷனை சேஸ் பண்ணி ரொம்ப அதீதமாக 100 ரூபாய் மதிப்புள்ள பொருளை 110 ரூபாய் கொண்டு போனா யாரா இருந்தாலும் விற்கத்தான் செய்வாங்க. நம்ம மியூச்சுவல் ஃபண்டே விற்கத்தான் செய்வாங்க. அது நடந்து கொண்டே தான் இருக்கும் அவ்வப்பொழுது. இன்னொரு பக்கம் வந்து அதற்கு ஈடாக இன்னொரு பக்கம் பாதுகாப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்கும் பொழுது அதுக்கு எடுத்துட்டு போவாங்க. அது நடக்கும்.
இப்போ இந்த சீசா விளையாட்டுங்கிறது இன்னும் எவ்வளோ நாள் சார் இருக்கும்?
இது மார்க் இது எதுவும் யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. எப்போதெல்லாம் வந்து சந்தை வந்து லிக்விடிட்டி சேஸ் பண்ணி அதிகமான வேல்யூவேஷனுக்கு போகுதோ அப்போதெல்லாம் விற்பது நடக்கும், உடனே இறங்கும் 2 நாட்களுக்கு. அதற்கு பிறகு வேல்யூவேஷன் லோவா இருக்குன்னு ஏறும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 காலாண்டுகளுக்காவது தொடரும் நான் நினைக்கிறேன். 2 அல்லது 3 காலாண்டுகளுக்கு கூட தொடர்வதற்கு, இந்த ஆண்டு இறுதி வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகுதான் நமக்கு வந்து ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும். செப்டம்பர் குவார்டர், டிசம்பர் குவார்டர், அதற்கு அடுத்து அதுக்குள்ள கைடன்ஸ், இதை பொறுத்து தான் நம்முடைய பங்குச்சந்தை வந்து அந்த பழைய 26,000 சொச்சம் அந்த இண்டெக்ஸ் நிப்டியை தாண்டி பிரேக் அவுட் ஆகி டெசிசிவா மேல போகணும்னா அதற்கு ஒரு 2-3 காலாண்டுகள் ஆகும். நான் வந்து சென்ற ஆண்டு துவக்கத்திலே கூட சொல்லியிருந்தேன்.
இப்போ மார்க்கெட் இப்படி இருக்கப்ப கமாடிட்டி மார்க்கெட், கரன்சி இதெல்லாம் எப்படிங்க சார் இருக்கு?
கமாடிட்டியை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றம் இல்லை. தங்கத்தினுடைய விலையில ஒரு சிறிய ஏற்றம், அவ்வளவுதான். வெள்ளி மற்றும் கச்சா எண்ணெய் வந்து குறைஞ்சிருக்கு. உள்ளூர் சந்தையிலும் சரி, சர்வதேச சந்தையிலும் சரி வெள்ளி வந்து குறைஞ்சிருக்கு. கச்சா எண்ணெய் $60 அருகாமையில் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதை பார்க்கிறோம். வெள்ளி $33 கீழே வந்துருச்சு. தங்கம் வந்து ஆனால் 3350க்கு மேலதான் இருக்கு சர்வதேச சந்தையில. ஸோ அந்த புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது ஸ்லைட்டா சைட்வே அந்த கன்சாலிடேஷன்ங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. மூணுலயுமே அதை பார்க்க முடிகிறது. பட் கரன்சி நல்ல செய்தி என்னன்னா ரூபாயினுடைய மதிப்பு உயர துவங்கி இருக்கிறது. அதற்கு காரணம் சர்வதேச சந்தையில US dollar index 100க்கு கீழே வந்துருச்சுன்னு நேத்தே பார்த்தோம். அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அந்த வீழ்ச்சி. அதன் காரணமாக இந்தியாவுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் நெடுநாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட 0.75% ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது, அல்லது டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு மட்டும் 64 பைசா குறைஞ்சு 85 ரூபாய் 35 பைசா. ஏன்னா நேற்று முடிவுல 86 ரூபாய் கிட்ட இருந்தது, 85 ரூபாய் 90 பைசாக்கு மேல. அங்கிருந்து இன்னைக்கு 85 ரூபாய் 35 பைசா அப்படின்னு வந்திருக்கு மே மாத முன்பேற வணிக ஒப்பந்தம். இது ஒரு நல்ல விஷயமா தான் பாக்குறேன். கச்சா எண்ணெயுடைய விலை கட்டுக்குள் இருப்பது, தங்கத்தினுடைய விலை வெள்ளியினுடைய விலை மேலும் அதிகரிக்காமல் இருப்பது, அதோட டாலருடைய மதிப்பு கட்டுக்குள் இருப்பது, இது மூன்றுமே இந்தியாவை பொறுத்தவரை ஓரளவுக்கு நல்ல விஷயமாக தான் நான் பாக்குறேன்.
இந்த ரூபாயோட மதிப்பு கட்டுக்குள்ள இருக்கிறதுக்கும் வேற ஏதாவது செக்டார் ஏறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா சார்? ஏதாவது சம்மந்தப்படுத்திக்கலாமா நம்ம?
பொதுவாக டாலர் மதிப்பு உயரும் பொழுது ஏற்றுமதி சார்ந்த துறைகள் வந்து அதிகரிக்கும். குறிப்பா ஐடி தகவல் தொழில்நுட்பத்துறை வந்து அதிகரிக்கும்ங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. அது நடந்திருக்கு, பெரும்பாலான நேரங்கள்ல அது நடந்திருக்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். பட் அது தற்காலிகமானதா தான் இருக்கும். அந்த ஒரு காலாண்டுக்கு அந்த ஒரு ஒன் டைம் இதுதானே, அந்த 85ல இருந்து 88 போன ஒரு கட்டத்துல அது இருக்கும். அதற்கு பிறகு அந்த ஸ்டெபிலைஸ் ஆகி திரும்ப 85 86 வரும் பொழுது அந்த இது சரி செய்யப்பட்டு விடும், அந்த அதீத ஏற்ற இறக்கம்ங்கிறது. அதை தவிர பெரிய அளவுல ஒன்றும் மாறுதல்கள் எதுவும் இருக்காது.
காலாண்டு முடிவுகள் ஏதாவது வந்திருக்குங்களா சார்?
நிச்சயமா நிறைய காலாண்டு முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக இரண்டு முடிவுகள் நம்ம விவாதிக்கணும். ஒன்னு JSW steel நான்காம் காலாண்டுல நிகர லாபம் 16% அதிகரிச்சிருக்கு. சென்ற ஆண்டு இதே காலாண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் 16% அதிகரித்து 1500 கோடியை தாண்டி இருக்கிறது. ஆனா ரெவென்யூ 3% குறைஞ்சிருக்கு. அப்கோர்ஸ் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எஃபிஷியன்சி, காஸ்ட் கண்ட்ரோல் இந்த மாதிரி பல காரணங்களால இது சாத்தியமாக இருக்கலாம். ஆனால் அதை விட முக்கியமான ஒரு ரிசல்ட் பாத்தீங்கன்னா நம்ம சென்னை நம்ம ஊரை சேர்ந்த ஒரு நிறுவனம் அசோக் லேலண்ட், இது வந்து நிகர லாபம் 38% அதிகரிச்சு 1246 கோடி ரூபாய் அப்படின்னு இருக்கு. இதற்கு சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் 900 கோடி ரூபாய் தான். அதிலிருந்து கிட்டத்தட்ட 346 கோடி ரூபாய் அதிகரிச்சிருக்கு, 1246 கோடி ரூபாய். ரெவென்யூ வந்து 6% தான் அதிகரிச்சிருக்கு, 11,900 கோடிக்கு மேல். சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் 11,207, இப்ப 11,907. ஒரு 700 600 கோடிக்கு மேல அதிகரிச்சிருக்கு, 6% சொல்லலாம். பட் அதை விட லாபம் அதிகரிச்சிருக்குது. ஸோ இது again performance efficiency and cost control and price இம்ப்ரூவ்மெண்டா இருக்கலாம். பட் இதோட சேர்ந்து இன்னொரு செய்தி அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம 2-3 நாட்களுக்கு முன்பு கூட பேசினோம், Bonus பத்தி அந்த போர்ட் மீட்டிங்ல விவாதிப்போம்னு. இன்று அந்த காலாண்டு சம்பந்தப்பட்ட முடிவுகளை விவாதித்த பொழுது Bonus பத்தியும் விவாதித்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். Subject to necessary approvals 1:1 bonus declare பண்ணிருக்காங்க. கையில் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பங்குக்கும் நேராக இன்னொரு பங்கு இலவச பங்காக வழங்கப்படும் அப்படின்னு தெரிவித்திருக்கிறார்கள். அப்கோர்ஸ் சந்தை வந்து ஓரளவு இந்த ரிசல்ட்டை பாசிட்டிவா பார்த்திருக்கு. ஒரு ஸ்லைட்டா ஒரு ஒரு ரூபாய் கிட்ட அதிகரிச்சது. இன்னைக்கு 240 ரூபாய்க்கு அருகாமையில் வணிகம் நடந்தது. பெரிய மாற்றம் இல்லை இன்னைக்கு பங்கினுடைய விலையில. ஏன்னா போனஸுக்கு நான் முன்பே சொல்லியிருக்கேன், போனஸுக்காக எல்லாம் ஒரு பங்கினுடைய விலைங்கிறது பெரிய அளவுல வந்து அதிகரிச்சிருக்காது. இது ஒரு தற்காலிகமான மூவ்மெண்டா தான் இருக்கும், அப்படி இருக்கும்னு. அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு.
ஐபோன் ட்ரம்ப் ஏற்கனவே டிம் குக் கிட்ட வந்து நீங்க அங்க போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா
இப்ப வந்து வெளிப்படையாவே ஏதோ மிரட்டுற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு சார்.
ஆமா, இன்னைக்கு அவார்டு அவருக்கு கொடுத்துடலாம், விடாது கருப்பு அவார்டை கொடுத்துருங்க அவருக்கு. ஏன்னா
விடாத கருப்பு award goes to Trump. Okay sir, கொடுத்துடலாம் சார்.
திரும்ப திரும்ப அவர் வந்து ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் எப்படி தெரிவிக்கிறார் தெரியுமா? அவர் நேரடியாகவோ அல்லது அரசு கம்யூனிகேஷன் மூலமா இல்ல, ட்வீட் மூலமாக தான். ட்விட்டர் எக்ஸ் தளம் இல்லைன்னா என்ன பண்ணுவாருன்னு தெரியல. I have long ago informed Tim Cook of Apple that I expect their iPhones that will be sold in USA will be manufactured and built in the US and not in India or any place else. இந்தியாவை குறி வைக்கிறாரு. If that is not the case, a tariff of at least 25% must be paid by the Apple to the US. Thank you for your attention on this matter அப்படின்னு வேற போட்டிருக்காரு அவர் ட்வீட்.
ஓ.
ஸோ அதாவது அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணி தான் அமெரிக்காவில் விற்கணும், இந்தியாவோ அல்லது வெளிநாட்டுல தயாரித்து வந்தால் 25% டியூட்டி கொடுக்க தயாராயிரு அப்படின்னு மிரட்டி இருக்கிறாரு. இதை எப்படி டிம் குக் ஹேண்டில் பண்ண போறாருங்கிறத பார்க்கணும். டிம் குக் ரொம்ப சாமர்த்தியமான ஆளு, உணர்ச்சி வசப்பட்டதையும் செய்யக்கூடிய ஆள் இல்ல. சைனாவாக இருக்கட்டும் இந்தியாவாக இருக்கட்டும் மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து மனித வள மேம்பாட்டுக்கு அவங்க நிறைய செலவு செய்திருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய அந்த லேபர் ஃபோர்ஸை ட்ரெயின் பண்றதுக்கு, அவங்களுக்கு நாலேஜ் இம்பார்ட் பண்றதுக்கு, அவங்களை அப்ஸ்கில் பண்றதுக்கு, கிராஸ் ஸ்கில் பண்றதுக்கு இப்படின்னு பெரிய செலவு செய்திருக்கிறார்கள். நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட்டுருங்க, லேண்ட் அண்ட் பில்டிங் வித்துட்டு போயிடலாம், அது பெரிய பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரியான உழைப்பு, இந்த மாதிரியான பயிற்சி பெற்ற ஆட்கள் கிடைக்கிறது கஷ்டம். இவ்வளவு ஒரு முதலீடு செய்துவிட்டு, மிகப்பெரிய முதலீடுங்கிறது அதுதான். ஸோ ஒரு 25% டேரிஃப் போடுறாருங்கிறதுக்காகலாம் அங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஏன்னா இவரை பத்தி நமக்கு தெரியும், 25 பாரு, அப்புறம் 15 பாரு, ஒரு 3 மாசம் தள்ளி போடுறேன் பாரு. ஸோ இது ஒரு நெகோசியேஷன் டாக்டிக்ஸ், எப்படி போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். பட் நிச்சயமாக அவர் அதை விடுறதா இல்லைங்கிறது தெளிவா தெரிகிறது. ஸோ இதை எப்படி டிம் குக் சமாளிக்க போகிறார், எவ்வளவு சாமர்த்தியமாக கையாள போகிறார் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இதுதான் மற்ற பொருட்களுக்கும் அப்ளிகபிள் ஆகும். நம்ம ஆப்பிள் ஐபோன் மட்டும் இல்ல, வேறு பல பொருட்களும் நம்ம இந்தியாவிலிருந்து உற்பத்தி ஆகி கொண்டிருக்கிறது, போய்கிட்டு இருக்கு. ஆப்பிள் என்னன்னா இது வந்து ஒரு ஹை வேல்யூ ப்ராடக்ட். அதுவும் சைனால வந்து மற்ற ப்ராடக்ட்ஸ், ஆப்பிளோட ப்ராடக்ட்ஸ் தயாரித்தாலும் ஐபோன் வந்து பெரும்பகுதி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சமீப காலமாக வரக்கூடிய ஆண்டுகளில் நம்பர் 1 மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு வேற அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதன் காரணமாக அதை குறி வைக்கிறார் நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் புதிய ஃபெசிலிட்டி ஏதாவது கிரியேட் பண்ணாம இருப்பார் அதை வந்து அப்படின்னு பாக்குறாரா என்னன்னு தெரியல.
ஓகே, இப்போ கூட இந்த ஃபாக்ஸ்கான் தமிழ்நாட்டுல அவங்க நிறைய முதலீடு பண்ண போறதா செய்தியெல்லாம் வந்துட்டு இருந்தது. ஏன் சார் இந்திய பொருளாதாரத்தை பார்த்து பயப்படுறாரா சார்?
ஓரளவுக்கு அது உண்மைன்னு நம்ம சொல்லணும். உலகை பொறுத்தவரை என்னன்னா சைனா வந்து எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது, அது ஓப்பனா தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால வந்து கேர்ஃபுல்லா இருக்காங்க. இந்தியா அப்படி இல்லை. இந்தியா வந்து ஒரு சாமர்த்தியமான ஒரு நாடாக கருதப்படுகிறது. நம்முடைய பொருளாதார கொள்கைகளா இருக்கட்டும், பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து சைனா மாதிரி ஓப்பனா ஒரு த்ரெட்டனோ சேலஞ்சோ பண்றது இல்லை. ஆனா நம்ம பண்றதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் பல விஷயங்கள்ல. இது வந்து ஒரு நீங்க வந்து உங்களை திட்டினா திருப்பி திட்டினா தானே ஒரு சண்டையா மாறும். நான் திட்டல, ஆனா நான் பண்றதை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா. சோ இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப இருக்கு. நம்ம பொது வெளியில வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார், ஆனா நம்ம எதையும் பொது வெளியில சொல்றது இல்லை. நம்ம பாஸ்டரிங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கும். சோ இது நமக்கு சாதகமாக முடியும் நான் நம்புறேன். ஆனால் இது எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும்.
விடாது கருப்பு நீங்க அவார்ட்லாம் கொடுத்துருக்கோம் ட்ரம்ப்புக்கு.
<laughs>
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரு வீக்கெண்டு தான் நீங்க வந்து சிறப்பு செய்தி. நம்ம கேள்வி பதிலோடு நம்ம மீண்டும் சந்திப்போம்.
எஸ் சார், நாளை சந்திப்போம் சார்.
கண்டிப்பா.
நன்றி sir. Thank you so much sir.
நன்றி நன்றி.
Thank you sir.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.